Pro Kabaddi League season 11 அதற்கான தமிழ் தலைவாஸோட ஸ்குவாடு is set ஆயிடுச்சு. மினிமம் ஸ்குவாட் சைஸ் தான் வச்சிருக்காங்க. பட் மேக்ஸிமம் எல்லா இடத்தையும் எல்லா பொசிஷனையும் ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற தமிழ் தலைவாஸோட ஸ்குவாட்ல யார் யார் எந்த பொசிஷனில் இருக்காங்க, ஸ்டார்டிங் 7 என்னவா இருக்க போகுது, அண்ட் நம்ம தர்மராஜ் சேரலாதன் டீமை எப்படி மாற்ற போறாரு, மோகித் அபிஷேக் இந்த சீசன் என்ன பண்ண போறாங்க, எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. இப்போ வாங்க வீடியோவில் போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, first of all நான் தமிழ் தலைவாஸோட ஸ்குவாட் அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தமிழ் தலைவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 18 பேர் கொண்ட ஸ்குவாடை வச்சிருக்காங்க. ப்ரோ கபடி லீகோட ரூல்ஸ் படி ஒரு டீமில் ஸ்குவாட் அப்படிங்கிறது மினிமம் 18 பேர் இருக்கணும், அதிகபட்சம் 25 பேர் இருக்கணும். tamil thalaivas 18 பேர் அப்படிங்கிற மினிமம் ஸ்குவாட் சைஸ் தான் வச்சிருக்காங்க. அதற்கான ரீசன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆக்ஷனில் வந்து சச்சின் தன்வருக்கு போனதுனால பெருசாக பிளேயர்ஸ் அவங்களால எடுக்க முடியல. ஸோ இதற்கு வந்து மிக்சடான ரிவ்யூஸ் இருக்குது, மிக்சடான ஒப்பீனியன் இருக்குது. நிறைய பேர் கீழே கமெண்ட்லையுமே சொல்லியிருந்தீங்க, ப்ரோ சச்சின் எடுத்தது ஒர்த்து தான், அந்த 15 லட்சம் போகலன்னா பட்னா FBM use பண்ணியிருப்பாங்க, அதனால எதுவுமே தெரியாமல் பேசாதீங்க, உங்களுக்குலாம் கபடியை பற்றி என்ன தெரியுங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரியாது தான். பட் இங்கே வந்து அந்த எக்ஸ்ட்ரா போன அமௌண்ட்டுங்கிறது இஷ்யூவாக ஆச்சான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாகவுமே இருந்துச்சு. அதாவது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போகலன்னா சச்சினை நம்ம எடுத்திருக்க முடியாது, கரெக்டு தான். அதனால் எக்ஸ்ட்ரா போனதுனால இங்கே கரெக்டான பிளேயர்ஸை எடுக்க முடியல அப்படிங்கிறதும் நம்ம tamil thalaivas மேனேஜ்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாகவே நம்ம எடுத்துக்கணும். ஸோ நான் அதெல்லாம் விட்டுறேன். இப்போதைக்கு நான் தமிழ் தலைவாஸோட ஸ்குவாடுக்குள்ளே போகிறேன். மொத்தமாக 11 பிளேயர்ஸை வந்து tamil thalaivas ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நான் ஆல்ரெடி ரீட்டைன் லிஸ்ட் போட்டிருக்கேன், அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் 3 பிளேயர்ஸை NIPயா சைன் பண்ணியிருந்தாங்க, இன்க்ளூடிங் ராம்குமார் மாயாண்டி அப்படிங்கிற தமிழகத்தை சேர்ந்த வீரர். ஓவராலாக ஆக்ஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே 14 பேரோட தான் ஆக்ஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகியிருந்தாங்க. அங்கே போயிட்டு வெறும் 4 பிளேயர்ஸை மட்டுமே ஆக்ஷனில் எடுத்திருந்தாங்க. யார் யார் எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறதும் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் நிறைய வீடியோஸுமே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் அதை அப்டேட் பண்ணியிருந்தோம். 4 பேருக்கு மட்டுமே 2 கோடியே 54 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருந்தாங்க. 3 லட்சம் இப்போதைக்கு ரிமைனிங் பர்ஸா பேலன்ஸ் இருக்கு தமிழ் தலைவாஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 பிளேயர்ஸை எடுத்ததுனால ஸ்குவாட் சைஸ் அப்படிங்கிறது 18 பேராக இப்போதைக்கு வந்து நின்றுருக்கு. இதுதான் தமிழ் தலைவாஸோட ஸ்குவாடு சைஸ். நான் திரும்பவும் மென்ஷன் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இப்போ ஒவ்வொரு பொசிஷன்லையும் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யார் எந்தெந்த பொசிஷன்ல ஆட போறாங்க தெரிஞ்சுக்கலாம். ரைடர் யாரு, டிஃபெண்டர் யாரு தெளிவா இப்போ அந்த ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைடர்ஸ். தமிழ் தலைவாசில் லெஃப்ட் ரைடர்ஸ் அப்படிங்கிறது பிரிக்க முடியாத ஒன்று. அந்த மாதிரி லெஃப்ட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் நரேந்தர் கண்டோலா அண்ட் இமோன்சு இருக்காரு. அவரும் ஹரியானா, நரேந்தர் கண்டோலாவும் ஹரியானா. இமோன்சு வந்து நம்ம டிஃபென்ஸ்லையுமே நம்ம சேர்த்திக்கலாம். அண்ட் மோயின் அப்படிங்கிற ஈரானை சேர்ந்த ஒரு ரைடருமே இருக்காரு லெஃப்ட் ரைடரா. அவரும் ஒரு டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான். லெஃப்ட் ரைடர்ஸ் இந்த 3 பேர் தான். ரைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் 6 பேர் இருக்காங்க. சச்சின் தன்வர் ஃப்ரம் ராஜஸ்தான், அண்ட் அது மட்டும் இல்லாமல் Vishal Chahal from Haryana, and Nitin Singh from Haryana, Ramkumar Mayandi from Tamil Nadu, and அது மட்டும் இல்லாமல் தீரஜ் அப்படிங்கிற பிளேயர் ஃப்ரம் மகாராஷ்டிரா, அண்ட் ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட சௌரப் அப்படிங்கிற ஒரு பிளேயர் மகாராஷ்டிரால இருந்து. இந்த 6 பேர்ல இருந்து சச்சின் கன்ஃபார்ம் ஸ்டார்டிங் 7ல இருப்பாரு. அது இல்லாம மேபி விஷால் செகலோ இல்ல நிதின் சிங்கோ இல்ல ராம்குமார் மாயாண்டியோ வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பட் இருந்தாலும் அதெல்லாம் விட ஓவர்டேக் பண்ணி ஒரு பிளேயர் ஸ்டார்டிங் 7ல இடம் முடிச்சிருவாரு. அதை நான் ஸ்டார்டிங் 7 சொல்றேன் இல்லையா, அதில் நான் சொல்றேன். அது இல்லாமல் டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்க ரைட் கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் சாகர் ராத்தி ஃப்ரம் ஹரியானா, அமீர் ஹசன் பஸ்தாமி ஃப்ரம் ஈரான், இந்த 2 பேருமே இருக்காங்க. லெஃப்ட் கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் சாகில் குலியா ஹரியானா, அவருக்கு பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா நிதேஷ் குமார் ஃப்ரம் ஹரியானா அவர் இருக்காரு. ரைட் கவர்ஸை பொறுத்த வரைக்கும் எம் அபிஷேக் ஃப்ரம் தமிழ்நாடு, அவருக்கு பேக்கப்பா ரோனக் இருக்காரு. அண்ட் லெஃப்ட் கவர்ஸை பொறுத்த வரைக்கும் மோஹித் ஜாக்கர் ஃப்ரம் ஹரியானா, அவருக்கு பேக்கப்பா ஆஷிஷ் மாலிக் ஃப்ரம் ஹரியானா, அண்டு கூடவே அனுஜ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்காரு ஃப்ரம் மகாராஷ்டிரா. ஸோ இதுதான் தமிழ் தலைவாஸோட ஸ்குவாட், ரைடர்ஸ் அண்ட் டிஃபெண்டர்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த ஸ்குவாட் அப்படிங்கிறது மேக்ஸிமம் செட் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங் 7உம் இருக்கு, அவங்களுக்கு பேக்கப்பும் இருக்கு, அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பட் தமிழ் தலைவாசல காலங்காலமாக இருக்கிற ஒரு பிரச்சனை திரும்பவும் இப்போவும் கண்டினியூ ஆகுது அப்படின்னு தான் சொல்லுவேன். அது வந்து மோஹித் அண்ட் அபிஷேக்கோட ஃபார்ம் தான். எப்பவுமே இந்த கவர் காம்போ வந்து சொதப்பினாங்கன்னா ஒன்னாவே சொதப்புவாங்க. அது பெரிய பிரச்சனையாக தமிழ் தலைவாசுக்கு இருந்திருக்கு. இவங்க பாயிண்ட் எடுக்கலனா கூட பிரச்சனை இல்லை, தேவையில்லாம பாயிண்ட்டை கொடுத்து அதுவுமே ஒரு பெரிய மைனஸா தமிழ் தலைவாசுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தோன்றது என்னன்னா, சேரா அண்ணா தலைமையின் கீழ் அபிஷேக்கும் சரி மோஹித்தும் சரி வேற ஒரு அபிஷேகா வேற ஒரு மோஹித்தா விஸ்வரூபம் எடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். இங்க நீங்க சாகரையும் சாகலையும் பெருசா எடுத்துக்க வேணாம், அவங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. பட் மோஹித் அபிஷேக்கோட அந்த அவசர புத்தி கொஞ்சம் தேவையில்லாம அட்வான்ஸ் டேக்கிள் போயிட்டு பாயிண்ட்டை கொடுக்கறது அப்படிங்கிறது இப்போ சேரா அண்ணாவோட கோச்சிங் கீழே சரியாகும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பா இந்த தமிழ் தலைவாசோட டிஃபென்ஸ் பெரிய ட்ரபிள்ஸா இருக்க போறாங்க ஆப்போசிட் டீமுக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்னோட பாயிண்ட்டை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸா இருக்கும். தமிழ் தலைவாசோட ஸ்ட்ரென்த்தா நான் பாக்குறது தமிழ் தலைவாசோட டிஃபென்ஸ் தான், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இப்போ சேரானா வந்ததுக்கு அப்புறமா அது இன்னுமே பலமா இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். அப்படியே நாம தமிழ் தலைவாஸ்ல வேற ஏதாச்சும் வீக்னஸ் இருக்கா, வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாசை பொறுத்த வரைக்கும் எனக்கு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை நரேந்தர் கண்டோலா அண்ட் சச்சின் தரமான ரைடர்ஸ், அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. டிஃபென்ஸ்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4 டிஃபெண்டர்ஸும் ஆல்மோஸ்ட் செட்டில்டு. சேரா அண்ணா ஒரு டிஃபெண்டரா அவருக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும். ஸோ அதுவும் சால்வ்டு. இப்போ இந்த மூணாவது ரைடர் பிரச்சனை, ஸோ இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம கிட்ட மூணாவது ரைடருக்கு ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 7 சொல்லிடுறேன். ஸ்டார்டிங் 7 தமிழ் தலைவாசில் எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. லாஸ்ட் சீசன் என்ன பார்த்தீங்களோ அதே தான் இருக்கும். ஒரே சேஞ்ச், அஜின்கியா பவாருக்கு பதிலாக சச்சின் தன்வர் உள்ள வரப்போறாரு. எஸ், ரைட் கார்னர்ல நம்மளோட சாகர் ராத்தி, லெஃப்ட் கார்னர்ல சாஹில் குலியா, ரைட் கவரை பொறுத்த வரைக்கும் அபிஷேக், லெஃப்ட் கவரை பொறுத்த வரைக்கும் மோஹித். 4 டிஃபெண்டர்ஸ் கன்ஃபார்ம். நரேந்தர் கண்டோலா கண்டிப்பா இருப்பாரு. சச்சின் உள்ள வருவாரு நரேந்தருக்கு சப்போர்ட் பண்ண. இதெல்லாம் தாண்டி அந்த 7வது பிளேயர் மூணாவது ரைடர் யாருன்னா இமான்சு யாதவ் தான். அஞ்சாவது டிஃபெண்டரா மூணாவது ரைடரா இமான்சு யாதவ் தான் உள்ள இருக்க போறாரு. அப்படி அவர் இல்லாட்டி வேற யாருக்கு வாய்ப்பு தரலாம்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லாஸ்ட் சீசன் கடைசி போட்டியில சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த விஷால் செகல் இருக்காரு.
முன்னாடி இருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்த நிதின் சிங் இருக்காரு. இப்போ லோக்கல் டோர்னமெண்ட்ஸ் tamil thalaivas கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கு நம்ம ராம்குமார் மாயாண்டி இருக்காரு. ஸோ அதனால அதற்கான ஆப்ஷனும் பெருசா இங்க இருக்கு. தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் 7 இதுதான். அது ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ்டு. லாஸ்ட் டைம் என்ன பார்த்தீங்களோ அதுதான் நீங்க இங்க பார்க்க போறீங்க. அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தலைவாஸ்ல பெருசா நான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே பார்க்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸ்குவாடா பார்க்கும்போது எனக்கு செம ஃபுல்ஃபில்னஸாக இருக்கு. பட் இங்கே தமிழ் தலைவாஸோட கவர் சொதப்பாமல் இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோட வேண்டுதலாக இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. ஸோ ஓவராலாக தமிழ் தலைவாஸை பொறுத்த வரைக்கும் சரியான ஸ்குவாட் வச்சிருக்காங்க. இதை சேரானா கரெக்டாக கொண்டு போனார் அப்படின்னா தரமாக அடிக்கலாம். கண்டிப்பாக ஃபைனல் போவாங்க, சாம்பியன்ஷிப் அடிப்பாங்க. நான் இப்போவே ப்ரெடிக்ட் பண்ண விரும்பல. பட் கண்டிப்பாக இது பிளே ஆஃபுக்கு தகுதியான ஒரு டீம். கண்டிப்பாக பிளே ஆஃப் போவாங்க. நான் இப்போயே இந்த அனலைசிஸ் வீடியோலேயே நான் சொல்லிடுறேன். ஸோ tamil thalaivas கிட்ட இது செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நான் இப்போ சேரானாவோட விஷயத்துக்குள்ளே வரேன். சேரானா மட்டும்தான் மேக்ஸிமம் டீமை பார்த்துக்க போறாரு. நீங்கள் ஆக்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க, உதயகுமார் சாரை வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியாது. சேரா அண்ணா டீமை வேற லெவலில் பில்ட் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு டீமுமே இந்த அளவுக்கு போயிட்டு அவங்களோட சொந்த ஊர்ல, ஐ மீன் தமிழ்நாட்டில் போயிட்டு டொமஸ்டிக்ல அவ்வளோ ஆடி இருக்க மாட்டாங்க. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கு இந்த டீம். ஸோ டீமாவே அந்த கோர் டீமாவே டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. Before the auction season set ஆகிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஒரு கேம்ப்லாம் போடுறதெல்லாம் விட ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. சேராண்ணா இதை சூப்பர் டூப்பராக பண்ணியிருக்காரு. நான் இப்போதைக்கு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறது சேரா அண்ணா மேலதான். இந்த யங்ஸ்டர்ஸை ஓரளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுவாரு அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியனை. ஸோ அவர் பொய்யாக்க மாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் படி என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்லுங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குற்றம் குறைகள் கமெண்ட் சொல்லுங்க. Thank you.